ஓம் சக்தி காளி சக்தி. அக்னி காளி ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வர்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வார ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி கார்த்திகை 30 அன்னைக்கு சிறப்பான முறையில் பௌர்ணமி பூஜை நடக்க இருக்குது நம்ம கோயிலில். பௌர்ணமி பூஜை வந்து வழக்கம் போல் பகல் இரவு ரெண்டு வேளையிலையும் சிறப்பாக நடக்க இருக்குது. பகலில் வந்து அறுசுவை அன்னதானம் நடக்குது. மதியானம் 12-1 மணிக்கு அன்னதானம் ஆரம்பித்து அன்னதானம் முடிஞ்சதுக்கு பிறகு அருள்வாக்கு சிறப்பான முறையில் நடக்கும். அதுபோல் சாயங்காலம் 6-7 மணிக்கெல்லாம் இருமுடி கட்ட ஆரம்பிக்கிறது. இருமுடி கட்டிட்டு அன்னைக்கு ராத்திரிக்கு பஜனை இருக்குது. 8 மணிலேருந்து 10-11 மணி வரைக்கும் பஜனை. அதுக்கு பிறகு 10 மணிக்கு அன்னதானம். அன்னதானம் முடித்ததுக்கு பிறகு விடிய விடிய அருள்வாக்கு பூஜை இருக்குது. அருள்வாக்கு முடிஞ்சு விடிய காலம் 5-6 மணிக்கு மேலே தான் நாங்கள் எல்லோரும் புறப்படுறோம். இங்கேருந்து ஐயப்ப சாமியெல்லாம் புறப்படுறோம், மலைக்கு புறப்படுறோம். அனைத்து பக்தர்களுமே வந்து ஆதரவு தாங்க வந்து இந்த பௌர்ணமி பூஜையில் சிறப்பாக வந்து நடக்க இருக்குது. எல்லா மக்களும் வந்து கலந்துக்கங்க. ஆத்தாவோட அருளும் அந்த ஐயப்பனோட திருவருளும் அக்னிகாளி பக்தர்களுக்கும் வர்ற அத்தனை பக்தர்களுக்கும் கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறேன். அதுபோல் இந்த நாகத்தம்மனோட புத்தடியில் உட்காந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து அம்பாள் சுயம்பா உருவான புத்து தான். இங்கே தான் ஆத்தா குடியிருக்காங்க. அம்மாவுக்கு வந்து இங்கே தான் நாங்கள் முட்டை பால் எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே அம்மா உருவமே இருக்குது, உயிராகவே அம்மா இருக்கிறாங்க இந்த இடத்துல. இதுதான் புத்து. இந்த நாகசக்தி வந்து நமக்கு மென்மேலும் அருளாசி கொடுக்கணும். இந்த நாகம் நமக்கு துணையாக இருக்கணும். வர்ற பக்தர்களுக்கும் சரி, ஐயப்ப பக்தர்கள், முருக பக்தர்கள், இது வந்து கார்த்திகை மார்கழி ஆரம்பிச்சாச்சு. ஐயப்ப பக்தர்கள், முருக பக்தர்கள், ஓம் சக்தி பக்தர்கள், அத்தனை பக்தர்களுமே வந்து இந்த பஜனையில் கலந்துக்கங்க. எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு அன்னதானத்தை சிறப்பிச்சு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். நான் தான் உங்கள் அருள்வாக்கு ஆத்தா. நன்றி, வணக்கம்.